பொதுக்காலம் இருபத்தி மூன்றாம் வார வெள்ளிக்கிழமை. பார்வையற்ற ஒருவர் பார்வையற்ற வேறொருவருக்கு வழிகாட்ட இயலுமா? லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் ஆறு, இறை திருவசனங்கள் முப்பத்தி ஒன்பதிலிருந்து நாற்பத்தி இரண்டு முடிய. ஒவ்வொருக்குள்ளும் ஓர் இருளறை திறக்க முடியாமலே கிடக்கிறது. நாம் தான் அதன் சாவி. ஆனால் பிறரில் தேடுகிறோம். திறக்க முடிந்தவன் நிறைந்த ஞானத்தால் ஒளிர்கிறான். முயல மறந்தவனோ இயலாமையின் மடத்தனம் பேசுகிறான். இந்த மடத்தன குருடனா வந்த மனிதருக்கு வழியாவான்? எந்த மாற்றமும் இல்லாமல் நொந்து இருவரும் வீழ்வாரே. மறைக்கும் மரக்கட்டை நீக்குங்கள், உங்களின் சாவி தெரிந்தாகும். அடுத்தவர் கண்ணில் தூசியது உங்கள் ஒளியாலே தெளிவாகும்.